ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இர்ஃபானோட வீடியோ வந்து சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. தம்பி வந்து ரம்ஜானுக்கு வந்து அந்த உதவி செய்யக்கூடிய வீடியோவை எடுத்து போட்டதுல வந்து காரை விட்டு இவர் இறங்கலன்னு இவங்க ஒய்ஃப் மேல எவனோ கை வைக்கும் போது அநாகரிகமா பேசிட்டாருங்கிற மாதிரி நிறைய பேர் விமர்சன வீடியோ போடுறாங்க. அதாவது தம்பி வந்து ஃபுட் பிளாக் ஃபுட் பிளாக் பண்றக்கூடிய மனிதன். அவர் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பா இருக்காரு. அவர் எப்படி காரை விட்டு இறங்க முடியும்? காரு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த காரோடைய வருத்தம் வலிங்கிறது புரியும். ஏன்னா கார்ல இருந்து அவ்வளவு சீக்கிரம் இறங்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொருத்தருக்கா இறங்கி எல்லாம் ஏறிட்டு இருக்க முடியாது. அதுல வந்து தம்பி பண்ண தப்பு இல்லை. தன் தம்பி வந்து தன்னுடைய மனைவியை நேசிக்கக்கூடியவர். அந்த மனைவி மேல ஒருத்தர் வந்து கைப்படும் போது யதார்த்தமான வார்த்தைகளை ஏன் பாத்துக்கிருமா, நாங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தானே வந்திருக்கோம்னு சொல்லி அவர் யதார்த்தமா பேசக்கூடிய வார்த்தைகளை விமர்சனம் பண்றீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அறிவு இருக்குதா இல்லையா? உதவி பண்ணக்கூடியவன் அவன் வந்து செய்யக்கூடிய உதவியை பாராட்டாட்டியும் அவனை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய புத்திகள் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப அவமானமா இருக்கு. தம்பி துபாயில போய் தனக்கு பிறந்த குழந்தையை எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்க போகுது, இல்லைன்னா ஆண் குழந்தை தான் பிறக்க போகுதுன்னு சொல்லி வெளியிட்டாருன்னு சொல்றீங்க. அதுக்கு திமுக அரசாங்கத்தை குத்தம் சொல்றீங்க. ஏன்டா டே அறிவு இருக்கடா உங்களுக்கு கொஞ்சமாவது? துபாயில வந்து ஒரு விஷயம் சரின்னு சொன்னா அங்க அது நாங்க பப்ளிசிட்டி பண்ணும்போது ஏன் தப்பு? இந்த மான் கறி சாப்பிட்றாங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அங்க வெளிநாடுகள்ல போய் மான் சாப்பிடக்கூடிய இடங்கள்ல வந்து மான் கறியை சாப்பிட்டு வீடியோ போடுறாங்க. இந்தியாவை சேர்ந்தவர்கள், தமிழகத்தை சார்ந்தவர்கள், யூடியூபர்களே வந்து வீடியோ போடுறாங்க. ஏன் அவங்களுக்கு நீங்க கைது பண்ண சொல்ல சொல்லுங்க? நீங்க மானம் உள்ளவன், ரோசம் உள்ளவன், சூடு சொரணை உள்ளவனா இருந்தா அதை அப்படி சொல்லணும். ஏன்னா அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா அந்த நாட்டுல வந்து அது அலோவ், அந்த நாட்டுல அது வந்து பண்ணலாம், அதனால அங்க பண்றாங்க. அதுக்கு வேண்டி சும்மா திமுக அரசாங்கத்தை போய் குறை சொல்லிட்டு இருக்காதீங்க, சரியா? திமுக அரசாங்கம் வந்து மதிப்பிற்குரிய அப்பா ஸ்டாலின் அவர்கள், உண்மையிலேயே சொல்ற, அவரை மாதிரி ஒரு அப்பா இந்த தமிழகத்துக்கு கிடைச்சதுக்கு வரமியா வரோம். அவரெல்லாம் வந்து வரோம். அவரை நீங்க பாராட்டாட்டியும் பரவாயில்ல, குறை சொல்லாதீங்க தயவு செஞ்சு. திமுக ஆட்சியில இப்ப சில பல காலங்களுக்கு முன்னாடி எவ்வளவு மோசமா இருக்கு. இப்ப ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சி வந்து அவ்வளவு மெய்சிலிருக்க வைக்குது. இப்ப கருத்து கணிப்புலயே இரண்டாவது முறை வந்து திமுக ஆட்சிக்கு வந்தாலும் வியக்கத்தக்கது, வியக்க வேண்டியது இல்லைங்கிற மாதிரி கருத்து கணிப்பு வந்துட்டு இருக்குது. ஏன்? அவருடைய ஆட்சி நல்ல ஆட்சி, தூய்மையான ஆட்சி, அவ்வளவு நேசிக்கப்படுறாங்க மக்கள், புரிஞ்சுதா? அதை விட்டு கூட சும்மா ஒருத்தன் குறை சொல்லணும்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த சோசியல் மீடியா உங்க கையில கொடுத்து பெரிய பிரச்சனையா போச்சு. உங்களுக்கெல்லாம் எவன்டா யூடியூப்ல வந்து பெரிய பெருசா சும்மா பிடிங்கிலாட்டு உட்காந்துட்டு நியாயம் பேசிட்டு இருக்கிறீங்க? ஆளுகளும் சைஸ்களையும் மண்டைகளும் விமர்சனம் பண்ணோம், யார் வேணாலும் விமர்சிக்கலாமா? பிச்சு போடும் பிச்சு. இர்ஃபான் தம்பி எல்லாம் தங்கமான தம்பி. இர்ஃபானுக்கெல்லாம் ரசிகர்கள் ஜாஸ்தி. அவர் வந்து ரொம்ப ஒரு சூப்பரானவர், தங்கமானவர், மென்மையானவர், சரியா? அவரையெல்லாம் வந்து நீங்க விமர்சிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க